வட்டத்தின் சுற்றளவை கண்டுபிடிக்க தேவையான சூத்திரத்தை எளிமையாக தருவிக்க ஒரு துணைக்கருவி செய்ய தீர்மானித்தோம். காது குடையும் பட்ஸ், சைக்கிள் வால்டியூப் மற்றும் கத்தரிக்கோல் ஆகியவற்றை பயன்படுத்தி ஒரு துணைக்கருவியை வடிவமைக்க முடிவு செய்தோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22 என்று 22 சம நீள குச்சிகளை வால்டியூப் உதவியுடன் மிக நெருக்கமாக இணைத்தோம். எங்களுக்கு ஒரு வட்டம் கிடைத்தது. 1, 2, 3, 4, 5, 6, 7 என்று அதே சம நீளமுள்ள 7 குச்சிகள் அந்த வட்டத்தின் விட்டமாக அமைந்தன. இப்போது வட்டத்தின் சுற்றளவை அந்த வட்டத்தின் விட்டத்தால் வகுத்தோம். வட்டத்தின் சுற்றளவு பை விட்டம் is equal to 22/7 கிடைத்தது. 22/7 என்பது பைக்கு தோராயமான மதிப்பு என்பதால் வட்டத்தின் சுற்றளவு பை விட்டம் is equal to pi என்று எழுதினோம். வட்டத்தின் சுற்றளவு is equal to pi into விட்டம் ஆனது. விட்டம் என்பது 2 ஆரத்துக்கு சமம் என்பதால் வட்டத்தின் சுற்றளவு is equal to pi into 2 into ஆரம் ஆனது. ஆரத்தை ரேடியஸ் அதாவது R என்ற எழுத்தால் குறிப்போம். எனவே வட்டத்தின் சுற்றளவு is equal to 2 into pi into R சதுர அலகு என்பதை மிக மிக எளிமையாக புரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.